தலைவர் அவர்களே மேட்டூரில் இருந்து திருப்பதி செல்லுகின்ற பேருந்து பல ஆண்டுகளாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது மீண்டும் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் மேட்டூரிலிருந்து திருப்பதிக்கு மக்கள் வசதியாக சாமி தரிசனம் செய்வதற்கு பேருந்தை அமைத்துக் கொடுப்பார் என்பது பேரவை தலைவர் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன் அமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே அவருடைய மாவட்ட தலைநகர சேலத்திலிருந்து திருப்பதிக்கு நிறைய பேருந்துகள் இயங்குகின்றன அருள்கிட்ட கேட்டால் அந்த டயத்தெலாம் கொடுத்துருவார் அங்கே போய் போயிடலாம் இன்னொன்று இவர் சதாசிவன் இவர் பெருமாளுக்கு பேருந்து கேட்கிறார் சூழ்நிலைக்கு ஏற்ப மாண்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் சொல்றது போல அவருக்கு வெவ்வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டிய பேருந்துகள் கேட்பார் என்று சொல்கிறார் எனவே ஆய்வு செய்யப்பட்டு துறை ரீதியாக தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் உறுப்பினர் கார்த்திகேயன்